மதுரையில் ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட் மட்டும் இல்லாமல் ஃபேமஸான கோயிலில் ஒன்று Thiruparankundram முருகன் கோயில். இந்த கோயிலை முருகனோட முதல் படை வீடுன்னு கூட சொல்லலாம். அப்பேற்பட்ட பெருமையும் சிறப்பும் வாய்ந்த இந்த கோயிலுக்கு தாங்க நான் போயிட்டு இருக்கேன். முருகர் இருக்கக்கூடிய கோயில்கள்லேயே மிக வித்தியாசமான கோயில் மட்டும் இல்லாமல் மிக எளிமையான கோயில் இந்த கோயில் தான். பல சிறப்புகளை உள்ளடக்கிய இந்த கோவில் மதுரையிலிருந்து கரெக்டாக எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. அறுபடை வீடுகளில் மற்ற படை வீடுகள் எல்லாமே மலை மேலே இருக்கும்போது இந்த ஒரு திருத்தலம் மட்டும் நிலத்தில் இருப்பது இந்த கோயிலோட சிறப்புன்னு மட்டும் இல்லாமல் முருகன் இருக்கக்கூடிய கோயில்கள்லேயே வேலுக்கு அபிஷேகம் நடக்கிற கோவில் இந்த கோவில் தான். திரு என்பது புனிதம், பரங்குன்றம் என்பது மிக உயர்ந்த மலை. மலைக்குள் இருக்கும் பாறையை வெட்டி இந்த கோயிலை வடிவமைச்சிருக்காங்க. இன்னும் இதை சுருக்கமாக சொல்லணும்னா இது ஒரு அழகான குடைவர கோயில். ஆறாம் நூற்றாண்டுல பாண்டியர்களால் கட்டப்பட்டதா இந்த கோயில் வந்து நம்பப்படுது. முருகப்பெருமான் இங்க திருமண கோலத்தில் காட்சியளிக்கிறார். அவரோட திருமண கதை தான் இங்க மிகப்பெரிய வரலாறா இந்த கோயிலுக்கு சொல்லப்படுது. அசுரகுல மன்னன் சூரபத்மன் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவத்தை செய்கிறாரு. அந்த தவத்தின் பலனாக சிவபெருமான் அவரோட கண் முன்னாடி வந்து வராரு. சூரபத்மன் தனக்கு வேண்டிய வரங்களை சிவபெருமான் கிட்ட கேட்டு வாங்குறாரு. வாங்கினதுக்கு அப்புறமா அந்த சக்தியை வச்சு உலகத்தையே ஆள தொடங்குறாரு. அப்புறமா பதுமகோமலை அப்படிங்கிற ஒரு பெண்ணை மணந்துக்கிறாரு. அவங்களுக்கு நிறைய மகன்கள் வந்து பிறக்கிறாங்க. கடலில் உருவாக்கப்பட்ட வீரமகேந்திரம் அப்படிங்கிற நகரம் அவருக்கு தலைநகரமாக மாறுது. அதுக்கப்புறமா தேவர்களை ரொம்ப கொடுமை செய்ய தொடங்குறாரு. தேவர்களோட ராஜாவான இந்திரனை சிறையில வந்து அடைக்கிறாரு. இந்திரனோட மனைவியையும் விரும்ப செஞ்சிருக்காரு. இதனால முருகப்பெருமான் கிட்ட இந்திரன் உதவிக்காக போறாரு. சிவனோட மகனும் போர்க்கடவுளுமான முருகப்பெருமான் இந்த செய்தியை கேட்டதுமே தன்னோட தூதரை திருச்செந்தூருக்கு அனுப்புறாரு. அங்க கடுமையான போர் நடக்கிறதால முருகப்பெருமானே அங்க போறாரு. சூரபத்மனோட அனைத்து மகன்களையுமே முருகப்பெருமான் அங்க கொல்றாரு. உடனே சூரபத்மன் கடலுக்கடியில போய் ஒளிஞ்சுக்கிறாரு. முருகன் சூரபத்மனை இரண்டு துண்டுகளாக பிரிக்கிறாரு. அந்த இரண்டு துண்டுகள் தான் முருகனோட தெய்வீக வாகனங்களான மயில் மற்றும் சேவலா மாறுச்சு அப்படிங்கிறது வரலாறா இருக்கு. முருகன் சூரபத்மனை வதம் செய்தனால ஸ்கந்த சஷ்டி விழாவாக இப்போ வரைக்குமே எல்லா முருகன் கோயிலையுமே கொண்டாடிட்டு வராங்க. நன்றியுணர்வின் அடையாளமாக இந்திரன் தனது மகளான தெய்வானையை முருகனுக்கு மணமுடித்த கொடுத்த இடம் இந்த இடம் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால தான் Thiruparankundramத்துக்கு நீங்கள் சென்று வந்தால் திருப்பம் நடக்கும் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாமல் இங்கே போய் நீங்கள் வேண்டுதல் வச்சுட்டு வந்தீங்கன்னா திருமண தடையும் கூட போயிடும், திருமணம் ஆகாதவங்களுக்கு கூட திருமணம் ஆகிவிடும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக சொல்லப்படுது. மகிஷாசுரன் அப்படிங்கிற அரக்கனை பார்வதி தேவி துர்க்கை வடிவம் எடுத்து வதம் செஞ்சாங்க. வதம் செஞ்சது கடவுளாகவே இருந்தாலும் அவங்கள பிரம்மகத்தி தோஷம் தொற்றி கொண்டது. துர்க்கை அம்மனோட தோஷம் போறதுக்காக சிவபெருமான் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, நான் லிங்க வடிவில் நான் இருக்கிற Thiruparankundram மலைக்கு நீங்க வந்து எனக்காக தவம் செஞ்சீங்கன்னா நீங்க செஞ்ச வந்து பாவமெல்லாம் போய் நான் உங்களுக்கு காட்சி அளிப்பேன் அப்படின்னு வந்து சிவபெருமான் வந்து சொல்லியிருக்காரு. துர்க்கையும் அதே மாதிரி தவம் செய்து லிங்க பிரதிஷ்டை செய்ததுனால அவரோட தோஷம் வந்து போகுது. இப்போ அந்த Thiruparankundramத்துல இந்த லிங்கத்துக்கு தேவி லிங்கம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் Thiruparankundram சிவதலமாக தான் விளங்குச்சு. எப்படி வந்து Thiruparankundram முருகப்பெருமானோட முதல் படை வீடாக மாறுச்சு அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய வரலாறே இருக்கு. சொல்றேன் கேளுங்க.
ஒரு முறை பார்வதி தேவியிடம் சிவபெருமான் மந்திரோபதேசம் கொடுக்கும்போது அதை முருகப்பெருமான் மடியில் அமர்ந்து கவனமாக கேட்டிருக்கிறார். முறையாக மந்திரோபதேசம் செய்யாதது தவறு அப்படின்னு முருகப்பெருமான் சென்று தவம் இருந்த இடம்தான் இந்த Thiruparankundram. திருச்செந்தூர்ல சூரபத்மனை வதம் செய்த பிறகு முருகப்பெருமான் குடிகொண்ட இடமும் இந்த Thiruparankundram தான். அதே மாதிரி தெய்வானையை மணம் முடித்த இடமும் இந்த Thiruparankundram தான். இதனால சிவதலமாக இருந்த இந்த Thiruparankundram முருகப்பெருமானோட முதல் படை வீடாக மாறியது அப்படிங்கிறது வரலாறு. நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் அப்படின்னு நிறைய பேர் இந்த கோயிலை பற்றி புகழ்ந்து பாடியிருக்காங்க. இந்த கோயிலோட நேரம் அப்படிங்கிறது காலையில் அஞ்சரை மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும். முருகன் எப்போதுமே நின்ற கோலத்தில் தான் பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார். ஆனால் இங்கே தெய்வானையுடன் அமர்ந்தபடி திருமண கோலத்தில் காட்சி அளிக்கிறார். முருக பக்தர்களுக்கு இது ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இந்த கோயில் கட்டின விதமும் சரி, உள்ள இருக்கிற சிற்பங்களையும் சரி, எப்படி இதை பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் சந்தேகமும் ஆச்சரியமும் வரும். அந்த காலத்து தமிழ் மக்களோட பாரம்பரியம், கலாச்சாரம் இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு முறையாவது உங்க நீங்கள் மதுரைக்கு போகிறதுக்கான சான்ஸ் உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு மறந்துடாதீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.